அனைவருக்கும் பார்த்துருக்கு பதிவு என்னென்னா, உண்மை கருணைக்கிழங்கு, அதாவது உண்மையான கருணைக்கிழங்கு எது? இப்போ நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய கருணைக்கிழங்கு ரகம் கருணைக்கிழங்கு தான். ஆனால் உண்மையான கருணைக்கிழங்கு கொடிங்கிறது இதுதான். இது மலைக்காடுகளில் இப்படி தான் இந்த கொடிகள் வந்து இப்படி தான் இருக்கும். அந்த கொடிகளில் முள் இருக்கும். உண்மையான கருணைக்கிழங்கு இப்படி தான் இருக்கும். இது விளைஞ்சது அப்படின்னா அதாவது 5 கிலோ, ஒரே ஒரு கொடியில் 5 கிலோ அளவு வரைக்கும் பெருசாக வளரும். இப்போ நான் இப்போ பார்த்தது வந்து ஒரு சின்ன கொடி, கருணைக்கிழங்கு கொடி கிடச்சிது. அதனால் சரி இந்த கருணைக்கிழங்குனா என்ன, ஒரிஜினல் கருணைக்கிழங்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அடையாளங்கிறதுக்காக போட்டிருந்தேன். நிஜமான கருணைக்கிழங்கு சித்தர்கள் சொன்ன கருணைக்கிழங்கு சாப்பிட்டா உடம்புல உள்ள எல்லா நோய்களையும் தீர்க்கும். இந்த கருணைக்கிழங்கு என்ன சொல்கிறது, சஞ்சீவி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கொடி தான் கருணைக்கிழங்கோட ஒரிஜினல் கொடி. எல்லோரும் அடையாளம் பார்த்துக்காக போட்டிருக்கேன். இந்த சிறு கிழங்கா இருக்கனால இவ்வளோ தான் காட்ட முடிஞ்சது. கிழங்கு வளர்ந்ததுன்னா இது 5 கிலோ 6 கிலோ 7 கிலோ வரைக்கும் இது பெருசாக வளரும். அந்த அளவுக்கு வரக்கூடிய கிழங்கு இதுதான் ஒரிஜினல் கருணைக்கிழங்கு. தெரிஞ்சுக்குங்க, அதனால் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நல்லா வளர்ந்தது அப்படின்னா இது கொடி வந்து ரொம்ப பெருசாக வளரும். கடையில் கிடைக்கக்கூடிய அந்த கருணைக்கிழங்குல கருணைக்கிழங்கு ரகம்தான், ஆனால் உண்மையான கருணைக்கிழங்கு அது கிடையாது. இப்போ நம்ம கொடியில் காட்டுறது தான் ஒரிஜினல் கருணைக்கிழங்கு. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.